Hi everyone, welcome to my channel. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி வீடியோவில் ஒரு நண்டு கறி ரெசிபி ஒன்று தான் பார்க்க போகிறோம். ஸோ நான் அதை எப்படி செஞ்சுருந்தேன்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். நண்டுன்னு சொல்லக்குள்ளே வந்து பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ஸோ 100க்கு 80 வீதமாவது நண்டு பிடிச்சவங்க வந்து இருப்பாங்க சாப்பிட்றதுக்கு. ஸோ ஒவ்வொருத்தர் வந்து ஒவ்வொரு ஸ்டைலில் வந்து ரெடி பண்ணுவாங்க. இன்றைக்கி நான் என்னோடய ஸ்டைலில் வந்து ரெடி பண்ணுறேன். இது வந்து சிம்பிளாக ஒரு ரெசிபியை வந்து செய்யக்கூடிய மாதிரி தான். ஸோ கட்டாயம் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் இன்றைக்கி எடுத்துக்கிறது வந்து மீடியம் சைஸ் நண்டு தான். அதை உடச்சி நல்லா க்ளீன் பண்ணி கழுவி எடுத்து வச்சுக்கிறேன். பெரிய சைஸில் வந்து 3 வெங்காயம் வந்து இப்படி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். ஸோ கட்டாயம் வந்து நண்டு கறிக்கு வந்து ஒரு கிரேவி மாதிரி இருந்தால் தான் வந்து நல்லா இருக்கும். முருங்கைக்கீரை வந்து ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு மாதிரி எடுத்து வச்சுக்கிறேன். 4 பல் வெள்ளைப்பூடு எடுத்து இப்படி நல்லா சின்னதாக இடித்து எடுத்து வச்சுக்கொள்கிறேன். அடுத்ததாக நண்டை வந்து குக் பண்ணலாம். ஒரு 4 டேபிள் ஸ்பூன் மாதிரி ஆயில் வந்து நான் சேர்த்துக்கொள்கிறேன். அடுத்ததாக கட் பண்ணி வச்சுக்கிற வெங்காயம், கடுகு, வெள்ளைப்பூடு, டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு, இது இவ்வளோத்தையும் சேர்த்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். வெங்காயம் வந்து ரொம்ப வதங்க விட தேவையில்லை. வதங்குறதுக்கு முன்னுக்கு எங்களோட நண்டை வந்து இதோடு சேர்த்து ஸோ அந்த ஆயிலில் வந்து குக் ஆகக்குள்ளே வந்து மசாலாலாம் போடக்குள்ளே வந்து நல்லா டேஸ்ட்டாக வரும். ஸோ வெங்காயம் நல்லா வதங்குறதுக்கு முன்னுக்கு நண்டை சேர்த்துடலாம். இதோட 1/4 டீஸ்பூன் மாதிரி மஞ்சள் இதோட சேர்த்து அந்த நண்டுக்கு மேலே வந்து நான் இன்னொரு தடவை உப்பு கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு சேர்த்துக்கொள்கிறேன். இப்படி சேர்க்குற மூலியமாக வந்து எங்களோட நண்டுக்கு வந்து கொஞ்சம் உப்பு நல்லாவே பிடிச்சிருக்கும். அப்போ அது டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்ததாக 2 நிமிஷம் மாதிரி லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணி எடுத்துடலாம். இப்போவே நண்டு வந்து பாதி அளவுக்கு குக் ஆகிடுச்சு பாருங்கள். அந்த ஆயிலில் வந்து நாங்கள் இதை இது பண்ணுற மூலியமாக வந்து அந்த ஆயில் எல்லாம் மசாலா எல்லாம் சேர்ந்து அது குக் ஆகக்குள்ளே வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டு, நல்ல ஒரு ஸ்மெல் வந்து இந்த நண்டில் வந்து கிடைக்கும். இந்த ஆனியனில் வந்து நல்லா இதை மிக்ஸ் பண்ணதுக்கு பிறகு வந்து இதுக்கு தேவையான மசாலாவை வந்து இதோடு சேர்த்துக்கொள்ளலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் மாதிரி நான் சில்லி பவுடர் வந்து இதோடு சேர்த்துக்கொள்கிறேன். சில்லி பவுடர் வந்து சேர்த்ததுக்கப்புறமா வந்து ஒரு 1/4 கப் மாதிரி நான் தண்ணி இதோடு சேர்த்துக்கொள்கிறேன். இந்த மசாலாவை அதோட சேர்த்ததுக்கு பிறகு வந்து எங்களோட நண்டு வந்து அந்த மசாலா பச்சை வாசம் போகிறதுக்கு அந்த குக் ஆகிறதுக்கு மாதிரி தண்ணி இதோடு சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு பிறகு வந்து அடுத்தது நாங்கள் எடுத்து வச்ச முருங்கைக்கீரையை வந்து இந்த நண்டோடு வந்து சேர்த்துடலாம். எப்பயுமே நண்டுக்கு வந்து இப்படி முருங்கைக்கீரை வந்து சேர்த்து குக் பண்ணக்குள்ளே வந்து நல்ல ஒரு டேஸ்ட் வந்து கிடைக்கும். கட்டாயம் இப்படி ட்ரை பண்ணாதவங்க வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்கும். இப்போ பாருங்கள், முருங்கைக்கீரை வந்து நல்லா அது வெந்துருச்சு. ஸோ அதுக்கப்புறமா வந்து முருங்கைக்கீரை சேர்க்குற மூலியமாக வந்து எங்களுக்கு கொஞ்சம் கிரேவியும் கொஞ்சம் நல்ல மாதிரி கிடைக்கும். அதுக்கப்புறமா வந்து நான் தேங்காய் பால் வந்து இதோடு சேர்க்குறேன். தேங்காய் பால் வந்து அவசியம் இல்லை, அப்படி விருப்பம் இல்லாதவங்க வந்து சேர்க்க தேவையில்லை, அப்பவும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். நான் கொஞ்சம் கிரேவி வந்து கொஞ்சம் நல்ல மாதிரி கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு முருங்கைக்கீரை வந்து இதோடு சேர்த்திக்கிறேன். ஃபைனலாக நண்டு கறி வந்து ரெடி. ஸோ நான் தேங்காய் பால் சேர்த்ததுக்கு காரணம் வந்து இதுதான். இது வந்து கொஞ்சம் ட்ரை ஆகி இருக்கிறத விட நாங்கள் சாப்பிடக்குள்ளே வந்து இப்படி கொஞ்சம் இந்த கிரேவி தன்மை இப்படி இருந்துச்சுன்னு சொன்னால் வந்து எங்களுக்கு சாப்பிடக்குள்ளே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒயிட் ரைஸோடு சாப்பிடலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி பானோடையும் சாப்பிடலும், இது ரெண்டோடையும் நல்ல மாதிரி சாப்பிடலாம். ஸோ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா கட்டாயம் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் நீங்கள் என் சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.